உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ஷனில் நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் கடந்த ஜனவரி 10ஆம் தேதி வேர்ல்டு வைடாக இந்த பொங்கல் ஸ்பெஷலாக ரிலீஸ் ஆகி தற்போது ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு மேசிவான ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்க திரைப்படம் Petta. இந்த திரைப்படம் தற்போது எல்லா தேட்டர்ஸ்லையுமே ரொம்பவே ஹவுஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் இந்த படத்துக்கு கிடைச்ச ஒரு மேசிவான ரெஸ்பான்ஸ் பற்றி திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. இதுக்கு வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தன்னுடைய நன்றிகளையும் தெரிவிச்சிருக்காரு. இதுக்கான கான்வர்சேஷன் வந்து தற்போது சோஷியல் மீடியாக்களில் வைரலாக பரவிட்டு வருது.
சார், திருப்பூர் சுப்பிரமணியம் பேசுகிறேன். ரொம்ப அருமையான படம் சார். ஆடியன்ஸ் ரொம்ப நல்லா ரசிக்கிறாங்க. நல்ல ஒரு பெரிய ஹிட்டான படம். ரொம்ப சந்தோஷம். பொங்கலுக்கு இவ்வளோ ஒரு பெரிய நல்ல படம் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள் சார்.
ரொம்ப நன்றி திரும்ப சுப்பிரமணியன் சார், ரொம்ப நாளாச்சு. ரொம்ப நன்றி. நீங்க சொன்னா வந்து ஹோல் சினிமா இண்டஸ்ட்ரியே சொன்ன மாதிரி. ரொம்ப சந்தோஷம் உங்க வாயில கேட்கறதுக்கு. ரொம்ப நன்றிங்க. Thanks, thanks a lot, thanks a lot.
Tiruppur Subramaniam அவர்கள் சொன்ன வாழ்த்துக்களுக்கு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ரொம்பவே எளிமையாக தன்னுடைய நன்றிகளை தெரிவிச்சிருக்காரு. இந்த Petta படத்தில் நம்ம கார்த்திக் சுப்புராஜ் வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை நம்ம 90ஸ்ல எப்படி பார்த்து ரசிச்சோமோ அப்படியே கண்ணு முன்னாடியே கொண்டு வந்து நிறுத்திட்டாரு அப்படின்னே சொல்லலாம். அதனாலேயே இந்த படத்துக்கு ஒரு மேசிவான ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. இந்த பொங்கல் ஃபெஸ்டிவலுக்கு கண்டிப்பாக இந்த Petta திரைப்படம் ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ட்ரீட்டாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய இந்த Petta படத்தை நீங்கள் பார்த்துட்டீங்களா? இந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை பார்த்துட்டு நீங்கள் ரஜினி ஃபைட் ஆனீங்களா இல்லையா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.